கல்யாணமா?
கல்யாணம் பண்ணி வச்சதும் தண்ணி தொட்டி திறந்து ஊர் திருவிழாவுக்கு காப்பு கட்டிடுவாங்க. அந்த டைம்ல அம்மன் கழுத்துல இருக்கிற தாலியை எடுத்து அப்பச்சி கையில கொடுப்பாங்க. அவர் அந்த தாலிய சிவா கையில கொடுத்து சக்தி கழுத்துல கட்ட சொல்லுவாரு. ஊர் மக்களுக்கு முன்னாடி இந்த கல்யாணம் ரொம்ப தடபுடலா சீரும் சிறப்புமா நடக்க போகுது.
இல்ல, இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, நடக்கவே கூடாது. ரத்னம், இதை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தியே ஆகணும்.
அப்பச்சி ஒரு முடிவு எடுத்தா அதுக்கப்புறம் யார் சொன்னாலும் மாத்திக்க மாட்டாரு, செஞ்சு காட்டியே தீருவாரு.
அந்த கிழவன் என்ன பெரிய கடவுளா? அவன் எடுக்கிற முடிவு மட்டும் இல்ல, அவன் வாழ்க்கைக்கே ஒரு முடிவு கட்டுறவதா இந்த இந்து. என் முன்னாடி நின்னு அவனை பத்தி பில்டப் பண்ணி பேசுறியா நீ? இனிமே அவனை பத்தி பஞ்ச் டயலாக் பேசுன உன்னை பஞ்சர் ஆக்கி விட்டுருவேன், ஜாக்கிரதை.
மா, நீங்க விடுங்கம்மா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். டே காசி, நான் சொல்றதை நீ செய். நான் சொன்னது உனக்கு புரிஞ்சதில்ல?
ம், ஓகேண்ணே.
நான் சொன்ன மாதிரியே செய், மற்றதை நான் பாத்துக்கிறேன்.
ம், சரிண்ணே, வரண்ணே, வரமா.
ஆ,
ரத்னம், நீ பண்ற பிளான் எல்லாம் இருக்கட்டும், முதல்ல அந்த கிழவன் கிட்ட இருந்து அனிதாவை காப்பாத்தி கூட்டிட்டு வரணும். முதல்ல எனக்கு அதான் முக்கியம்.
அதெல்லாம் சாதாரண விஷயமா. அதுக்கு முன்னால சிவா சாருக்கும் சக்திக்கும் நடக்கிற கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும், அதுதான் முக்கியமான விஷயம்.
ஷோ, ஆமா ரத்னம், அனிதாவை பத்தின டென்ஷன்ல அதை நான் மறந்தே போயிட்டேன். நாம இந்த ஊருக்கு வந்ததே சக்தியை கண்டுபிடிச்சு அவளை நம்ம கையோட கூட்டிட்டு போய் கோர்ட்ல நிக்க வைக்கதான். ஆனா பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கா மாறிடுச்சுன்னு சொல்ற மாதிரி நாம நினைச்சு வந்தது ஒண்ணு, இப்ப நடந்துட்டு இருக்கிறது ஒண்ணுன்னு ஆயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் அம்மன் சன்னிதானத்துல வச்சு சக்தி கழுத்துல சிவா தாலி கட்டிட்டானா அப்புறம் நம்மளால அவங்கள பிரிக்கவே முடியாம போயிடும். அதனால ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ணி இந்த கல்யாணம் நடக்காத மாதிரி பண்ணிடு.
மா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் ஏதாவது பிளான் பண்ணி அவங்க ரெண்டு பேருக்கு நடக்கிற கல்யாணத்தை நிறுத்திடுறேன். நீங்க கவலைப்படாம தைரியமா இருங்க.